ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வீடியோவில் வந்து ஒரு ஃபோர் ஃப்ரேசஸ் ஃபோர் ஃப்ரேசஸ் நாலு வந்து நம்ம அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் நம்ம வாழ்க்கையில். அது அதை நம்ம வந்து திருப்பி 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 நம்ம ரிப்பீட் பண்ணால நம்மளுக்கு ஒரு மனசு மனசில் வந்து ஒரு நல்லா ஒரு சந்தோஷமாக இருக்கும். நல்ல ஒரு ஹீலிங் டச் சொல்லுவாங்க, ஹீலிங் டச்சாக இருக்கும். அதை பற்றி தான் பேச போகிறேன். இந்த சேனல் பேர் நான் வந்து இப்போ ஜஸ்ட் சேஞ்ச் பண்ணிட்டேன். முதல்ல வந்து பிரிட்டோஸ் ஃபேமிலி இருந்துச்சு, இப்போ வந்து Learn from ABன்னு வச்சுருக்கேன். அது இந்த பையன் தான் எனக்கு வந்து இந்த பேர் தான் போடு மம்மின்னு சொன்னான். ஏன்னா வந்து பிரிட்டோஸ் ஃபேமிலின்னு வந்து இல்லை, நிறைய நிறைய பேர் போட்டிருக்காங்க. அதில் வந்து ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகுது. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நான் வந்து பிரிட்டோஸ் ஃபேமிலி போடுறேன்ல, அதில் வந்து நிறைய வந்து உண்டு எதுன்னு. ஸோ அந்த ஃபோட்டோ வந்து அது சேம் தான் இருக்கும். எல்லோ கலர் டிஷர்ட் இருக்கும், ரெட் கலர் லோகோ இருக்கும். அண்டு பேர் வந்து சேனல் பேர் வந்து நான் ஜஸ்ட் சேஞ்ச் பண்ணிட்டேன், Learn from A B, Learn from ABன்னு அப்படி இருக்கும். ஸோ எல்லோரும் இந்த வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் ரொம்ப நல்ல நல்ல கண்டென்ட் எல்லாம் யோசிச்சு வச்சுதான் நான் நான் வந்து வரும் வரும் காலத்தில் நான் அதை நல்லா உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோவில் போய் பேசலாம் என்னன்னு. நம்ம வந்து வாழ்க்கையில் வந்து நிறைய வந்து என்ன சொல்கிறது, ஒரு சில சமயத்தில் வந்து நம்மளுக்கே முடியாது, ரொம்ப டென்ஷன் ஆகும். என்ன என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம வந்து தவிச்சுக்கிட்டே இருப்போம். யார்கிட்ட போய் சொல்லுவோம் அப்படின்னு ரொம்ப கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருப்போம். அந்த சமயத்தில் வந்து நம்ம வந்து இது ரொம்ப ஒரு காமெடியாக தான் இருக்கும். ஆனால் வந்து இது வந்து ரொம்ப ரியல். இது ரியலிஸ்டிக்கில் நம்ம நினச்சி பார்த்தா இது ரொம்ப யூஸ்ஃபுல், ரொம்ப நல்லா இருக்கும் இந்த வேர்ட்ஸ் நாலு பிளேசஸ் சொல்லுறது. என்னன்னா வந்து முதல்ல வந்து நீங்கள் என்ன சொல்லணும்னா வந்து நம்ம மனசை வந்து ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப காமாக வச்சுக்கணும். பிரச்சனைகள் இருக்கும், பிரச்சனை இல்லாத வாழ்க்கை யாருக்குமே இல்லை. நம்ம வந்து அதை ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ண ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். என்னன்னா I am sorry, நான் வந்து என்னை வந்து மன்னிக்கவும். அப்புறம் வந்து ரெண்டாவது வந்து என்ன ரெண்டு ரெண்டாவது வந்து ப்ளீஸ் ஃபர்கிவ் மீ, என்னை தயவு செய்து என்னை மன்னிக்கவும். தேர்ட் வந்து thank you, ரொம்ப நன்றி. அண்ட் ஃபோர்த் வந்து I love you. இது நாலு வந்து நீங்கள் வந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டே ரிப்பீட் பண்ணிட்டு உங்க மனசு ரொம்ப கூலாக வச்சு ரிப்பீட் பண்ணி பண்ணிட்டே இருந்தால உங்களுக்குன்னு புதுசாக ஒரு ஹீலிங் டச் வரும். ஒரு என்ன சொல்றது, ஒரு மனசு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். அது வந்து சில பேருக்கு வந்து ஒரு என்ன என்னடா இவ வந்து பைத்தியக்காரி மாதிரி இப்படி சொல்றாள், நீ இந்த இந்த ஒரு மாடர்ன் வேர்ல்டு இப்படி சொல்றான்னு நினைக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை. இது வந்து நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ணல நம்மளுக்குள்ள இருக்க ஒரு ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன் சொல்லுவாங்க, மன அழுத்தம், டென்ஷன் எல்லாம் நீங்க எல்லாம் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்க முடியும். யாருக்கு தான் இந்த உலகத்துல கஷ்டம் இல்லைங்க சொல்லுங்க நீங்க? ஒரு பிச்சைக்காரங்க ரோட்ல அவனுக்கும் கஷ்டம் ஆகுது. என்னடா இந்த சிக்னல்ல நில்லு நான் பிச்சை கேட்குறேன், யாரும் போட மாட்டாங்க. இன்னொரு சிக்னல்ல போனா அங்கேயும் யாரும் போட மாட்டாங்க. அவனுக்கும் ஒரு டென்ஷன் வாழ்க்கையில. ஒருவேளை பசிக்கு அவன் வந்து எவ்வளவு வந்து இந்த இடத்துல போட்டா ஒரு ஐம்பது ரூபா கடை போய் ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிடலான்னு அப்படி அவனுக்கும் டென்ஷனு.
நம்மள மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கும் டென்ஷன், என்ன இது நம்ம வா நம்ம மாதம் முழுசும் உழைக்கிறோம், சம்பாதிக்கிறோம், எல்லாம் வந்து சேவிங்ஸு, இஎம்ஐ கட்டுறதுல அதில் இதில் போகுது. நம்மளுக்கு ஒரு ஒரு மன திருப்தியே இருக்காது. அப்படி எல்லாருக்குமே கஷ்டம். எவ்வளோதான் சம்பாதிச்சாலும் இல்லை, நம்மளுக்குள்ளே வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு டிமோட்டிவேட்டாக ஒரு சில சமயத்தில் நம்ம ஆகும். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இது வந்து ஹியூமன் நேச்சர் தான் சொல்ல முடியும். மனுஷனா பிறந்தால எல்லா எல்லாத்தையும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது வந்து நீங்கள் வந்து திருப்பி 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 சொல்லிகிட்டே இருந்த இந்த நாலு ஃபேஸஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல் ஆகும். I am sorry. நம்ம தெரிஞ்சு தெரியாம நம்ம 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 நிறைய தப்புகள் செய்வோம் அந்த வாழ்க்கையில. நம்மளுக்கு தெரியாது. நம்ம சின்ன ஒரு நாளைக்கு நம்ம நம்ம ராத்திரி எல்லாம் செஞ்சுட்டு தூங்கும் போது நம்ம நினைச்சு பார்த்தா வந்து இன்னைக்கு நம்ம வந்து எவ்வளோ பேர்ட்ட நம்ம நம்ம ஒரு வார்த்தையால நம்ம வந்து எவ்வளோ வந்து நம்ம வார்த்தையால வந்து எவ்வளோ எவ்வளோ பேரை வந்து நம்ம ஹர்ட் பண்றோம்னு தெரியும் நம்மளுக்கு. அதை நினச்சி பார்த்து ஒரு சாரி சொல்லணும். Sorry, sorry, sorry. Then again நம்ம வந்து நினைக்கும், நம்ம யாருக்காவது வந்து நம்ம அப்படி சொல்லி அவங்களுக்கு அவங்க மனசு கஷ்டப்பட்டு அவங்க அதை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அப்போ வந்து அவங்கள்ட்ட போய் நேராக போய் பேசலைனாலும் நமக்குள்ளேயே நம்ம சொன்னோம், I'm sorry, please forgive me, please forgive, என்னை மன்னிக்கவும், என்னை மன்னிக்கவும் அப்படி நம்ம இந்த வாட்டுக்கு சொன்னாலும் அது நம்மளுக்கு ஒரு ரிலாக்ஸே அது ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அட் சேம் டைம் வந்து அது அங்கே அந்த அவங்க அவங்களுக்கு போய் வந்து அது வந்து அவங்களுக்கு ஒரு மனசாட்சி அவங்களுக்கு வந்து சொல்லுவோம், இவங்களுக்கு நம்ம மன்னிக்கணும் மன்னிக்கணும் அப்படின்னு. அது அது அப்படியே ஒரு ஒரு வைப்ரேஷன் ஆகிடும். தேர்ட் வந்து நம்ம சில பேருக்கு வந்து நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்க நம்மளுக்கு. நம்ம யாருக்கு போய் ஹெல்ப் பண்ணுவோம், யார்கிட்டேருந்து நம்மளுக்கு ஹெல்ப் கிடைக்கும். நம்ம thank you சொல்லதுக்கே மறந்து இந்த காலத்துல thank you வந்து சொல்லதுக்கே நிறைய பேர் எதுக்கு அவனுக்கு thank you சொல்லணும், எதுக்கு அவளுக்கு thank you சொல்லணும்னு அப்படி வந்து என்ன சொல்றது, ஒரு பெரிய பெருமையில போயிடுவாங்க. என்ன பெரிய thank you சொல்லணும் அப்படின்னு. அப்படி செய்யக்கூடாது. ஒரு thank you சொல்றதுல வந்து எவ்வளோ பெரிய யூஸ்ஃபுல்னு ரொம்ப பேருக்கு தெரியாது. Thank you சொல்லணும். Thank you எப்பயுமே நம்ம வந்து எது சின்ன சின்ன விஷயம் இருந்தாலும் வந்து அதுக்கு வந்து நம்ம வந்து நன்றி சொல்லணும். நன்றி தான் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய ஒரு கிஃப்ட் நான் சொல்லுவேன். நான் நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம வந்து எல்லாமே நம்ம நம்மளால எது எல்லா எல்லாமே நடக்காது. ஒரு சில பேரால நம்ம வந்து நிறைய பேர் நிறைய ஹெல்ப் கிடைக்குது. ஸோ நம்ம வந்து thank you. Actually இந்த முதல்ல இந்த நான் வீடியோ எடுத்திருந்தேன் பாரு, கொஞ்சம் பிரேக் ஆகிடுது. நடுவில் ஏதோ டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சுன்னா அதை நான் கட் பண்ணிட்டேன். நான் என்ன சொல்ல வரேன்னா வந்து நம்ம நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலும் வந்து ஒரு முழு இன்ட்ரெஸ்டோட செய்யணும். அப்போ தான் அந்த வேலை இந்த வேலையும் சீக்கிரம் முடியும், நம்மளுக்கும் சந்தோஷமா இருக்கும். அண்ட் எல்லாத்துக்கும் முக்கிய விஷயம் வந்து நம்ம வந்து அதில் வந்து என்ன சொல்றது, தடுமாற்றம் இருக்காது. ஒரு கிளியர் மைண்டோட நம்ம அந்த வேலையை செய்ய முடியும். அப்படி செஞ்சாலே எல்லா வேலையும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம எதை எப்பயும் நம்ம வந்து ஒரு புதுசாக ஒரு டாஸ்க் வந்துடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. அப்போ நம்ம ஒரு ஐயோ இது வந்துடுச்சு எப்படி செய்ய போறோம்னா யார்கிட்ட போய் கேட்கணும், எனக்கு தெரியாதே, நான் ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறேன்னு அப்படியே நம்ம வந்து டென்ஷன் ஆக ஆகவே கூடாது. அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு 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 புதுசாக ஒரு ஒரு புத்து புத்து உணர்ச்சியோட நம்ம செஞ்சாலும் ஒரு மனசுல ஒரு நல்ல ஒரு சந்தோஷத்தோட, இல்லை நான் இந்த வேலை கரெக்டாக செய்வேன், எனக்கு எல்லாம் சரியாக வரும் அப்படி நம்ம சரி மெத்தடோட செஞ்சால அது அது ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆக சக்ஸஸ் ஆகும். இது வந்து நான் வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். ஏன்னா வந்து நான் நிறைய நான் நானே இதில் அனுபவிச்சிருக்கேன். நான் வந்து இப்படிதான் நான் பழகுறேன் இப்போ வர வர.
ஏன்னா எனக்கு வந்து புதுசு புதுசாக ஒரு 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 ஸ்டெப்ஸ் வருது பாரு ஆஃபீஸில். அப்போ நான் இப்படி தான் நினைப்பேன் நான், சரி இல்லை நம்ம வந்து இப்படி செஞ்சாலே கரெக்டாக நம்ம முடிச்சிருவோம்னு சொல்லிட்டு நான் வந்து அதை செய்கிறேன். ஸோ அது அதுக்குன்னு எனக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைச்சது லாஸ்ட் வீக்கில். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி எனக்கு. ரெண்டாவது வந்து நம்ம வந்து எந்த ஒரு வேலையில வந்து நம்ம வந்து ஒரே மெத்தடாக செய்யக்கூடாது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் செய்யணும். அப்போ வந்து வாழ்க்கையும் அப்படியே தான் நம்மளுக்கு இல்லை, எல்லாம் நம்மளுக்கு ஒரு சந்தோஷமே கிடைக்காது. நடுவில் வந்து கஷ்டம் நஷ்டம் இன்பம் துன்பம் எல்லாத்தையும் அனுபவிச்ச ஒரு வாழ்க்கை. இல்லைன்னா அது ஒரு வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்காது, எல்லாம் ஒரே மாதிரி போயிட்டு இருந்தோம். அது மாதிரி நம்ம வீட்லேயும் பாரு, ஒரு பொருள் ஒரு இடத்துல வச்சிருந்தா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டேபிள் ஒரு இடத்துல இருக்கும், அதே இடத்துல அதே இடத்துல இன்னொரு இடத்துல மாற்றி வைக்கணும். ஒரு சேர் வந்து தள்ளி வைக்கணும், இன்னொரு இடத்துல கபோர்டு தள்ளி வைக்கணும். ஒரு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சாலும் வந்து நம்ம வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நம்ம வாழ்க்கையே நம்ம அனுபவிக்கணும். ஒரே ட்ரெஸ் ஒரே மெத்தடாக போட்டு போகக்கூடாது. டிஃப்ரெண்ட் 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 சேஞ்ச் பண்ணால் வந்து அது நம்மளுக்கே ஒரு புதுசாக ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங்காக கிடைக்கும் நம்மளுக்கு. ஸோ இதெல்லாம் ட்ரை பண்ணால் வந்து என்னது வாழ்க்கை ஒருத்தராக வாழறதுக்கு தாயின் வயிற்றுல கருவிலேருந்து நம்ம வந்து உண்டாக்குனதுலேருந்து நம்ம வந்து ஒரே ஒரு வாழ்க்கை தான். நம்ம இன்னொரு மறு ஜென்மம் கிடைக்கும் நம்மளுக்கு யாருக்குமே தெரியாது. சொல்லுவாங்க இன்னொரு ஜென்மத்துல இருந்து நீ எனக்காக வரணும், இன்னொரு ஜென்மம் நீ எனக்கு வந்து பையனா பிறக்கணும், இன்னொரு ஜென்மம் எனக்கு புருஷனா வரணும், இன்னொரு ஜென்மத்துல வந்து நீ எனக்கு பொண்ணா பிறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க பாரு. அது இன்னொரு ஜென்மம் நம்மளுக்கு இருக்குது இல்லை நம்மளுக்கு தெரியாது. அது சும்மா ஒரு பேச்சுவார்த்தையில தான் சொல்றாங்க ஜனங்க அப்படி. ஸோ ஒரே வாழ்றது ஒரே ஒரு வாழ்க்கை தான் நம்மளுக்கு. அதை வந்து நம்ம சந்தோஷமா நிம்மதியா எல்லாத்தையும் அனுபவிச்சுட்ட என்ன சொல்றது, நம்ம யாருக்கும் எந்த ஒரு ந கஷ்டம் கொடுக்காத எந்த ஒரு துன்பம் கொடுக்காத நம்ம இருந்தால அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்ப நம்ம நினைச்சு பார்க்க மாட்டோம். நம்ம வந்து வயசான காலத்துல உட்காந்துருவோம் பாரு, நம்மளுக்கு கை காலு தெம்பு இல்லை, அந்த நேரத்துல நம்ம உட்காந்து யோசனை பண்ணுவோம், நான் அப்படி இருந்தேன் இப்படி செஞ்சேன், நமக்கு ஒரு நல்ல நினைவு. இப்ப நம்ம ரொம்ப பிஸி ஒரு வாழ்க்கையில ஓடுறோம் பாரு. காலையில எழுந்திரிக்கிறோம், வீட்டு வேலையெல்லாம் செய்யறோம், வண்டி பிடிக்கிறோம், பஸ் பிடிக்கிறோம், ட்ரெயின் பிடிக்கிறோம், மெட்ரோ பிடிக்கிறோம், ஆஃபீஸ்க்கு வந்து சேரணும். அப்புறம் ஆஃபீஸ்ல வந்து ப்ரெஷரு, ஒர்க் ப்ரெஷர், அது இதுன்னு சொல்லிட்டு வந்து நம்ம வாழ்க்கை வந்து ஒரே ஒரு பிஸி. நம்மளுக்குன்னு உட்காந்து யோசனை பண்ணது நமக்கு டைமே கிடைக்க மாட்டுது. எக்ஸாம்பிள் இதான் இப்போ நடக்குது இப்போ உலகத்துல. அதுல நான் ஒருத்தி நம்பர் ஒன் எக்ஸாம் என்ன, நான் இந்த வீடியோல போடுறதெல்லாம் வந்து என் எந்த சொந்த அனுபவத்துல தான் நான் போடுறேன். நான் நம்மளுக்கு வந்து நம்ம நம்மளுக்குன்னு கொஞ்சம் டைம் கிடைக்கிறதே இல்லை. அதை நம்ம நம்மளா ஒதுக்கி தான் அந்த டைம் எடுக்கணும். அது என் நான் எடுக்கிற சண்டைக்கு தான் எடுக்கும். எனக்கு இந்த டைம் நான் வேற எதுவும் செய்ய மாட்டேன். எனக்கு இந்த ஒன் ஹவர் ஒன் ஹவர்ல நான் என்ன செய்வேன், எனக்கு சொந்தமானது, அது அடுத்தவங்க தான் செய்வேன், எனக்கு சொந்தமானது, எனக்கு என்னென்ன தேவைப்படுது அதெல்லாம் நான் ஒன் ஒன் ஹவர்ல வந்து கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவேன். தென் எனக்கு ஒரு அது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். அது என்ன தெரியுமா, அது எப்படி உங்களுக்கு சொல்றதுன்னு தெரியல. இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கும் பாரு, ஒரு சின்ன குழந்தை வந்து நம்ம வந்து காலை வந்து பிடிக்கும் போது நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த சின்ன குழந்தை நம்மளை தேடி வந்து நம்ம காலை பிடிக்கிறது நம்மளுக்கு ரொம்ப என்ன சொல்ற ரொம்ப சந்தோஷமா இருக்கும் பாரு. அது மாதிரி ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம வந்து நமக்காக வாழணும். எப்பயும் வந்து நம்ம வந்து நம்மளை வந்து வந்து லவ் பண்ணணும். அடுத்தவங்களை லவ் பண்ணது நம்ம சொந்தமா லவ் பண்ணணும். எனக்கு இது கடவுள் கொடுத்துருக்காரு, இதை நான் சந்தோஷமா எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை, நம்ம வந்து அதை வந்து அக்செப்ட் பண்ணணும். அப்படி இருந்தா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா போகும்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் அந்த வீடியோ வந்து தனித்தனியாக பார்ப்பீங்க கொஞ்ச நாள். ஏன்னா வந்து எனக்கு டைம், இந்த ஷெட்யூல் எல்லாம் அப்படி தான் போயிட்டு இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நான் வாரத்தில் அட்லீஸ்ட் ஒரு மூணு வீடியோ போடுறதுக்கு நான் வந்து முயற்சி பண்ணுறேன். மண்டே, டியூஸ்டே, தென் சாட்டர்டே இல்லை சண்டே அப்படின்னு மூணுலேருந்து நாலு வீடியோ வந்து கம்பல்சரி நான் போடவே நான் முயற்சி பண்ணேன். ஏன்னா எனக்கு வீடியோ போடணும். இது வரைக்கும் எனக்கு முப்பத்தஞ்சு சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. ஏன்னா நான் வந்து ரெகுலராக வீடியோ போட, ரெகுலராக ஷார்ட்ஸ் போடுறதுக்கு எனக்கு வந்து எனக்கு எந்த டைம் எந்த அப்படி தான் போயிட்டு இருக்குது. ஸோ நான் அட்லீஸ்ட் முயற்சி பண்ணுறேன் வார வாரத்தில் ஒரு மூணுலேருந்து நாலு வீடியோ போடுறதுக்காக. எந்த சேனல் பேர் வந்து நான் வந்து இப்போ சேஞ்ச் பண்ணிட்டேன். அது வந்து Learn from ABன்னு வரும். முதல்ல இருந்துச்சு பிரிட்டோஸ் ஃபேமிலி, இப்போ Learn from AB நான் மாற்றிருக்கேன். ஸோ எல்லோரும் என் வீடியோ வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களது ஆதரவுக்காக நான் வந்து என்றைக்கும் வந்து காத்திருப்பேன். ரொம்ப நன்றி, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய், thank you.